தியாகராஜ சுவாமி எழுந்தருளியுள்ள சப்த விடங்க தலங்களில் ஒன்றான திருவாரூர் மாவட்டம் திருக்கரவாசல் அருள்மிகு கண்ணாயிரநாத சுவாமி ஆதிவிடங்க தியாகராஜ சுவாமி திருக்கோவிலில் வைகாசி விசாக திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனையொட்டி அருள்மிகு விநாயகர், சுப்பிரமணியர், சந்திரசேகரர், சண்டிகேஸ்வரர் ஆகிய சுவாமிகள் அலங்கரிக்கப்பட்டு கொடிமரம் அருகே எழுந்தருள செய்யப்பட்டது. தொடர்ந்து ரிஷப படம் வரையப்பட்ட கொடிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க கொடிமரத்தில் ஏற்றப்பட்டது. பின்னர் கொடிமரத்திற்கு தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
சங்கவராகே மாதே அகவிரவேரே சங்கோரிணமங்கலம் கரோமி. இது சகலவாத்தியகோஷபுரஸ்சரம் நடபடமாரோபகேது. ஓம் யஸ்ய சங்கஸ்ய விருஷபः கல்யாணோத்ரோ ராகிணாः காரிணே பலப்பிரகாரேண ரிஷபேண கிடாமஹே ரிஷபேண கிடமானாः அக்ரூரேணேவ சத்பிடாः மிருதஸ்ய சர்வாகிந்திரேண மிருதனாஸ்ய திடாவசி யஸ்யாரவృషభோ ஹவிः. நம பார்வதீபதே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தியாகராஜ பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஆப்னோதி சர்வம் ஜகதி. ஆதிவிடங்க தியாகராஜ சாம்ப பரமேஸ்வராய நமः. வேதோக்த மந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. சகலவாக்கியம். ஓம் ரதப்ரசூர்யோ மகாவீரச்சந்திரதாரகம் தேவாவித்யுதோ வாந்தவிதோடமக்னிः தமே பவாந்த பரபாதி சர்வம் தஸ்ய பாசா சர்வமே
திகழும் திருக்காராயில் ஊரானே என்பவர் ஊனம்.
தஸ்யார்த்தே சர்வசித்தே சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜெகதி.